Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சூப்பராக நாக்கில் வச்சோன்னே சுருன்னு ஒரு காரத்தில் எண்ணெய் மிதக்க மிதக்க எண்ணெயில் வறுத்த கத்திரிக்காயோடு சேர்த்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. இதில் மல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து எண்ணெய் சேர்க்காம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கருகிடக்கூடாது. கருகாமல் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்தது கரெக்டான ஸ்டேஜுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம வறுத்துட்டு விட்டுட்டோன்னா கடுகு இந்த மாதிரி பொரிச்சு பொரிஞ்சு மேலே வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் இது நல்லா வறுத்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை எடுத்து தனியாக வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு காரம் நிறையா வேணும்னா நீங்கள் நிறையா மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மிளகா இது எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வளர்த்துக்கோங்க. மிளகா எந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம குழம்போட ஃப்ளேவரும் கலரும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பொறுத்த வரைக்கும் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் பெரிய கத்திரிக்காவோட. ஸோ இந்த கத்திரிக்காயை மேலே கட் பண்ணிவிட்டு மேலே அந்த க்ரீன் கலரில் ஒன்று இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு எக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எக்ஸில் கட் பண்ணிவிட்டு உள்ளே பூச்சி ஏதாவது இருக்கா, கருப்பு கலரில் ஏதாவது புழு மாதிரி நிறையா கத்திரிக்காயில் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய் உள்ளே கருங் கருத்து போகாமல் இருக்கும். ஸோ ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை போட்டு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும்னா கத்திரிக்காய் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். நம்ம கை வச்சு ஜஸ்ட்டு அமுக்கின உடனே அப்படியே அது நல்லா குழஞ்சி போகிற மாதிரி அந்த ஸ்டேஜில் வர்ற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம இப்படியே வறுத்துட்டு இருந்தால் ஒரு பக்கம் கருகிடும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டே நீங்கள் மூடி அப்படியே வச்சுட்டிங்கன்னா அது வந்து நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகிடும். அப்பப்போ மட்டும் லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக சாஃப்டாக இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். ஸோ இதெல்லாம் சேர்த்து தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க.
அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு பெரிய தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஒரு லெமன் சைஸில் புளி இதெல்லாம் எடுத்து தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாகவே அரைச்சாலும் நல்லாயிருக்கும். இதை வதக்கி போடுறதோட இந்த மாதிரி இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி போட்டால் சூப்பராக இருக்கும். புளி நீங்கள் வேணும்னா கரைச்சி சேர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் அரைச்சி சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதே பேனில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி, இஞ்சி, பூண்டு, புளி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த மிக்ஸை இதில் ஆட் பண்ணி எண்ணெயிலே நல்லா வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இந்த மிக்ஸை நம்ம ஆட் பண்ணி எண்ணெயில் வதக்கும் போதே வீடே மணக்கும், அந்த அளவுக்கு ஒரு வாசனை வரும். அப்பயே நமக்கு பசிக்காதவங்களுக்கெல்லாம் கூட பசி எடுக்க ஆரம்பிச்சிடும், அந்த அளவுக்கு ஒரு வாசனை வரும். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணோம்ல அந்த மசாலா, அதில் நான் கொஞ்சம் எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி வேணுமோ சேர்த்து அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு திக்காக வேணுன்னா இப்படி வச்சுக்கலாம், இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கூட இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வறுத்து எடுத்து வச்சு கத்திரிக்காயை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தனியாக வறுத்து எடுத்து வைக்கும் போதே கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். அந்த பச்சையாக சாப்பிட கூட சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மேலே எக்ஸ் மார்க் போட்டனால இந்த மசாலாலாம் கத்திரிக்காய்க்குள்ளே போயிட்டு நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் நம்ம போட்ட மிளகால இருந்த காரம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை கூட ஆட் பண்ணி இதில் இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக கொத்தமல்லி, ஒரு கை ஃபுல்லாக புதினா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கருவேப்பிலை ஆட் பண்ணி டென் மினிட்ஸ் நல்லா சிம்மில் வச்சு நல்லா சுண்ட விடுங்க குழம்ப. நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருந்ததுன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். திரும்பியும் வீட்டில் செஞ்சு கொடு செஞ்சு கொடு அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நம்ம செய்கிற ஸ்டெப்பு தான் கொஞ்சம் இவ்வளோ செய்யணுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டைம் சேவிங்கும் தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.